இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு அவருடைய உழைப்பிற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் மூன்றாண்டுகள் ஆட்சியில ஒரு சான்றிதழாக மக்கள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை தந்திருக்கிறார்கள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கோவை மண்ணிற்கு வரும்பொழுது அவருடைய உரையிலே சொன்னார் ஒருபோதும் தமிழ் மண்ணில் பாசிசமும் பாஜகவும் என்று அந்த நாற்பது வெற்றியை விட்டு இருக்கிறோம் இந்த வெற்றிக்கு முழு காரணமாக முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது இந்த விழாவில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்களோடு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் முழுக்க முழுக்க மக்கள் பலம் முழுக்க முழுக்க மூன்றாண்டு ஆட்சிகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி உரிய மரியாதை அளிக்கப்படுகிறது என்ன மாற்று இருக்கு நாங்கள் எல்லாம் தோழமையோடு இருக்கிறோம் உண்மையாக இருக்கிறோம் இனி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சியை கொடுப்போம் நீட் தேர்வு தொடர்ந்து பாஜக அரசு திட்டமிட்டு யாழை எளிய மாணவர்கள் கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக நடத்தி வருகிறது இதை தொடர்ந்து நாங்கள் உதி சூர்யா வழக்கில் இருந்து சொல்லி வருகிறோம் இதில் ஆள் மாறாட்டம் இருக்கிறது பணபலம் வெல்கிறது ஆகவே இந்த நீட் தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் எங்களுடைய தமிழ் குழந்தைகளை மரணத்திற்கு ஆளாக்க வேண்டாம் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் தொடர்ந்து முறைகேடு தான் நீட் நீட்டை கொண்டு வந்ததே முறைகேடு செய்வதற்கும் பணத்தை சம்பாதிப்பதற்கும் பைஜு போன்ற பெரிய நிறுவனங்கள் பாஜகவுடைய ஆளுங்கட்சி நிறுவனங்கள் பணம் செய்வதற்கு தான் இந்த நீட்